வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே மற்றவங்க கூட சகஜமாக பழகிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிடிவாத குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க சாப்பாட்டு பிரியராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க ஒரு விஷயத்தை நினச்சிட்டாங்கன்னா அதையே செஞ்சு முடிக்கிற மட்டும் இவங்களுக்கு தூக்கம் வராதுன்னு கூட சொல்லலாம். இவங்க வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா பெரிய கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க எதிர்பார்த்த விஷயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று குறைவு தான். எதிர்பாராத நேரத்தில் தான் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வந்து அமையுன்னு கூட சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்க மற்றவங்கள ரொம்பவுமே நம்பி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் இந்த விஷயம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பல டைமில் இவங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது யாரையாச்சும் நம்பி சில விஷயங்களில் தோக்குறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால கும்பராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கையில் முழுமையாக யாரையுமே நம்பாமல் இருந்தால் இவங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆன்மீகத்தில் பார்த்திங்கன்னா அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாக இந்த கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. நிறைய நபர்களோட பார்த்திங்கன்னா ரொம்பவுமே க்ளோஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க இருக்கும் ஏரியாவில் இவங்க பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மனிதர்களோட கான்டாக்டெல்லாம் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்களோட குணமே பார்த்திங்கன்னா இவங்க மனசுக்கு என்ன தோணுச்சோ அதை பேசிடுவாங்க பட்டுன்னு வெளியில். அந்த குணம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் இது பார்த்திங்கன்னா பல டைமில் நன்மையாகவும் சில டைமில் இவங்களுக்கே அது பிரச்சனையாகவும் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தர்மத்தை வழியில் பின்பற்றணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் போய் அட்வைஸ் பண்ணுற குணமும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்புறம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் தொடர்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் இவங்களே பார்த்திங்கன்னா அரசாங்கத்துறையில் இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்பவுமே தலைமை பொறுப்பில் இருக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறது பிடிக்கும். ஆனால் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் ஈடுபடுறது பிடிக்கும்னு சொல்லலாம். குறிப்பாகவே பார்த்திங்கன்னா துறவரம் போகிறது கூட இவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டே வந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வந்துட்டா கூட நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேங்கிற வார்த்தை தான் முதல்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. என்னதான் குடும்ப நபர்களோட கூட பழகிட்டு வந்துட்டே இருந்தாலும் சரி, இவங்களுக்கு அந்த ஞானிகள் போல இருக்கணுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய நன்மைகள் கண்டிப்பாக நடந்துக்கிட்டு இருக்கும். அதாவது சேமித்து வைக்கிற அளவுக்கு பணம் இல்லைனாலும் சரி, இவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற அளவுக்கு இவங்களுக்கு பணப்புழக்கம் கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் இருந்துட்டு தான் இருக்கும். கடைசியில் மற்றவங்களோட பணமாச்சு இவங்க கிட்ட கையில் புழங்கிட்டே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் எப்பவுமே சிக்கனமாக இருக்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு என்ன முக்கியமாக தேவைகளோ அதுக்கு மட்டும் இவங்க செலவு பண்ணுவாங்க. மற்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் தேவையில்லாமல் இவங்க செலவே பண்ண மாட்டாங்க. இந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பாளர்களும் கூட சொல்லலாம். இவங்களோட உழைப்புனால கண்டிப்பாக சொத்து உருவாக்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டி வாங்குற யோகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற யோகம், அப்புறம் தொழில் அமைப்பு கண்டிப்பாக இவங்க அமைச்சு வச்சிருப்பாங்க. அப்புறம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது ஒரே சீராக இவங்க வாழ மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாகட்டும், இல்லை நன்மை தீமை சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்க வாழ்க்கையில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க பேச்சு திறமை அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் திறமையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்களோட பேச்சு தன்மையினால மற்றவங்களை ஈர்க்கும் சக்தி இவங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. மற்றவங்களை கணிக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க மிக சிறந்தவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, அடுத்தது என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது ஈஸியாகவே இவங்க சீக்கிரமாக கணிச்சிருவாங்க.
குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க பேச்சு திறமை உள்ளவங்கன்னு சொன்னேன். இந்த பேச்சில் பார்த்தீங்கன்னா வசீகர தன்மையும் அப்புறம் நகைச்சுவை தன்மையும் அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு சிறப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சில் அதிகாரம் காட்டுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த அதிகாரத்தை காட்டும் போது மட்டும் மற்றவங்க பார்த்தீங்கன்னா உங்களை எதிர்க்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது உங்களோட பேச்சில் அதிகாரத்தை காட்டும் போது கண்டிப்பாக மற்றவங்க உங்களை ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில் தவிர்த்துக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கடி கோபப்படுறதாகட்டும், உங்களோட பேச்சில் இந்த அதிகாரத்தன்மையாகட்டும், இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய நன்மைகள் உண்டாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த கும்பராசிக்காரங்களுக்கே பார்த்தீங்கன்னா உழைப்பால் வெற்றி அடைகிறவங்களாக இருப்பாங்க. உழைப்பால் சொத்துக்கள் சேர்க்கிற அமைப்பு இவங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. ஒருவேளை பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்தால் அதைய வந்து இவங்களுக்கு அனுபவிக்க முடியாத தன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சிறிய சிறிய பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, உங்கள் சுற்றி இருக்கிறவங்க ஒன்று சொல்லுவாங்க. இது குடும்ப நபர்களாகட்டும் இதே விஷயந்தான் தொடரும். உங்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து மோதல்கள் உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாகவே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃபங்க்சுவாலிட்டிங்கிறது முக்கியத்துவம் நீங்கள் கொடுப்பீங்கன்னு சொல்லலாம். அதாவது டைமுக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. இது மற்றவங்களுக்கு பிடிக்காது. இதனாலையும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவத்தை ரொம்பவுமே எதிர்பார்ப்பாங்க. அதாவது மற்றவங்க வந்து இவங்களை பாராட்டுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து லாப நோக்கத்தோட தான் பார்ப்பாங்க. அதாவது காசுக்காக கிடையாது, கௌரவத்துக்காக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கௌரவமாக இருக்கணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சுகவாசியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தையே பார்த்திங்கன்னா ஒரு இராணுவ கண்ட்ரோல் மாதிரி ஆட்சி செய்வாங்கன்னு கூட சொல்லலாம் இவங்க அப்பாவை. அதாவது ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டாங்க, ஆனால் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கும் இவங்க தந்தைக்கும் பார்த்திங்கன்னா சிறிய கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க தந்தை இருக்கிற மட்டும் பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் அப்பாவோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடமைக்காக வாழ்கிறதாக இருக்கும். கடமையே அவங்க கண் கண்ட தெய்வம் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி அவங்க வாழ்க்கை அமைப்பு இருக்கும். அவங்களோட கடமையை சரிவர செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க மேலே ரொம்பவுமே ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க, அன்பு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. கும்பராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா மேலே நிறையாவுமே பாசங்கள் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்ட காலங்கள் வரும்போது, கஷ்ட காலங்கள்னு கிடையாது, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் கும்பராசிக்காரங்களுக்கு உங்களோட அம்மாவோட ஹெல்ப்புங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். கண்டிப்பாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு அவங்க ஹெல்ப்பாக இருப்பாங்க. இது வந்து பணம் சார்ந்த விஷயங்களில் கூட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணை வகையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான வாழ்க்கை துணை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனால் பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒற்றுமைங்கிறது அங்கே இருக்கும். குறிப்பாகவே உங்களுக்காக அவங்க பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து போவாங்க. நீங்கள் எப்படி மற்றவங்க கிட்ட மதிப்பு மரியாதை இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் அதே மாதிரி நினைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை நிறைய விஷயங்களை அவங்க விட்டு கொடுத்து போவாங்க. குடும்பம் கௌரவம் பார்த்தீங்கன்னா கெடாமல் அவங்க கண்டிப்பாக பார்த்துக்குவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களோட குழந்தைகள்னால கும்பராசிக்காரங்களுக்கு பேரும் மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய விஷயங்களை கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உங்கள் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஒரு வேலை இல்லைன்னா அவங்க பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு வெளியில் இருக்கிற அமைப்பு நிறையாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அவங்க குழந்தை பருவத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்டல் போன்ற இடத்துல இருந்து படிக்கிற மாதிரி அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே உங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இல்லைன்னா அவங்க உங்களை விட்டு தூரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா கலை ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. உங்களை மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்களும் நிறைய பேர்த்துடன் தொடர்புகளை இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய வச்சுக்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கும்பராசிக்காரங்க எந்த ஒரு வேலை எடுத்து செஞ்சாலும் சரி, அதில் சிறிய கசப்புகள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். முழுமையான மன நிறைவு பெறுவது அங்கே கொஞ்சம் கடினம்தான், தொழில் விஷயத்தில் சொல்கிறேன். கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க, கடுமையாக உழைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் சில விஷயங்கள் இவங்க நினைக்கிறதுக்கு நேர் எதிர்மறையாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா இவங்க கிடைக்கிற நேரத்தில் இவங்களுக்கு தேவையான காலகட்டத்தில் நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே அமையறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல லாபங்கள் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு தானாகவே வந்து அமையும். அந்த வரன் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போனாங்கன்னா மட்டும் போதும், கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்புகளை பெறலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது.
உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 100% நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.